இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அகமதாபாத் விமான விபத்து எதனால் நடந்தது? அமெரிக்க ஆய்வாளர்கள் உண்மையை போட்டு உடைத்திருக்கின்றார்கள். அப்பாவி 270 பேர் உயிரிழக்க காரணமா இருந்தது ஒரு நபர் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த நபர் ஏன் இப்படி பண்ணாரு? சோ அந்த நபருடைய பின்னணி என்ன? அமெரிக்க ஆய்வாளர்கள் சொல்வது உண்மைதானா? நம்முடைய விமானத்துறையானது என்ன சொல்லுது? விமான நிறுவனம் என்ன சொல்லுது? அது மட்டும் கிடையாது, ஏர் இந்தியாவில் வேலை பார்க்கக்கூடிய விமானிகள் என்ன சொல்றாங்க, அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. உண்மையாக இந்த விமான விபத்து ஏற்பட்ட பிறகு முதல் கட்ட ஆய்வறிக்கையானது சில தகவல்களை வெளியிட்டது. அந்த தகவலின் அடிப்படையில் விமானம் எதனால விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, விமானத்தினுடைய எந்திரங்களுக்கு எரிபொருள் கிடைக்கல, அதனால விமானத்தினுடைய எந்திரங்கள் செயலிழந்து விட்டது, அதனால விமானமானது விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, விமானத்துல இருந்த கருப்பு பெட்டியில விமானிகள் உரையாடன குரல் பதிவானது பதிவாகி இருந்தது. அதுல விமானத்தை ஓட்டிய கிளைவ் குந்தர் அவர்கள் வந்து சுமித் சபர்வால் சக விமானி கிட்ட கேட்கிறாரு, ஏங்க விமானத்துடைய எந்திரத்துக்கு போகக்கூடிய எரிபொருளுடைய சுவிட்சை நீங்க ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு கேட்கின்றார். உடனடியாக சுமித் சபர்வால் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் ஆஃப் பண்றேன், நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரிப்ளை பண்ணுகின்றார். பிறகு அந்த விமானத்துடைய எந்திரத்தை மீள் இயக்கம் செய்ய பார்க்கின்றார்கள். மீண்டும் அந்த எந்திரங்களுக்கு மின்சாரத்தையோ அல்லது எரிபொருளையோ ஊட்டி இயக்குகின்றார்கள். ஆனா இடது என்ஜினானது இயங்குகிறது, ஆனால் வலது என்ஜினானது இயங்கல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, போதுமான கால நேரம் கிடைக்கல. அதற்குள்ளாக வந்து மருத்துவ கல்லூரியினுடைய விடுதியில வந்து விமானம் விழுந்து நொறுங்குகிறது. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது. விமானத்துல 242 பேர் இருந்தார்கள். ஒருவர் பிழைத்துக் கொண்டார். 241 பேர் உயிரிழந்தார்கள். அந்த மருத்துவ கல்லூரி விடுதியில சாப்பிட்டுக்கிட்டும் தூங்கிக்கிட்டும் இருந்த 19 பேர் உயிரிழந்தார்கள். மொத்தத்துல ஏதும் அறியாத அப்பாவிகள் 270 பேர் உயிரிழந்தார்கள். சோ முதல்கட்ட அறிக்கையில வந்து விமானத்துக்கு எரிபொருள் போல, அதனால தான் விமானம் விபத்தானது. சோ இப்போ எரிபொருள் போகாததுக்கு என்ன காரணம்? சுவிட்சு ஆஃப் பண்ணுது. இப்போ அமெரிக்க ஆய்வாளர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பிளைட்டை ஓட்டினது வந்து கிளைவ் குந்தர், அவருக்கு 32 வயது. விமானத்தை மேற்பார்வையிட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சுமித் சபர்வால், இவருக்கு வயது 56. கிளைவ் குந்தரை பொறுத்த வரைக்கும் விமானத்தை பிஸியா இயக்கி கொண்டே இருக்கின்றார். ஆனா சுமித் சபர்வால் அவர்களை பொறுத்த வரைக்கும் விமானத்துக்கு போகின்ற எரிபொருளை போய் ஆஃப் பண்ணிடுறார்.
ஆஃப் பண்ணிட்டாரு. பிறகு விமானமானது தரையை நோக்கி கீழே இறங்குகிறது. எந்திரத்துக்கு எரிபொருள் இல்ல. திடீரென கிளைவ் குந்தர் அவர்கள் வந்து விமானத்தை இயக்குறாரு இல்லையா, அவரு சக விமானி கிட்ட கேட்கிறாரு, எதுக்குங்க எந்திரத்துக்கு வரக்கூடிய எரிபொருளை போய் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கிறார். அந்த தருணத்துல சுமித் சபர்வால் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பதிலும் அளிக்காம அவருடைய இருக்கையில இறுகிய முகத்துடன் வந்து கிளைவ் குந்தரை பாக்குறார். ஏங்க உன்னதாங்க கேக்குறேன், எதற்குங்க எரிபொருளை வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது திடீரென நான் ஆஃப் பண்ணலையே அப்படின்னு சொல்றார். கூட இருக்கின்ற சக விமானி எங்க போனாரு, எதற்கு போனார் என்ற விஷயமானது கிளைவ் குந்தருக்கு தெரியாதா? சொல்லாம போயிருப்பாங்களா? சோ விமானத்துல எந்த பகுதி வரைக்கும் சுமித் சபர்வால் அவர்கள் போறார் என்பது இந்த கிளைவ் குந்தருக்கு தெரியாதா? அதனால தான் ஏங்க விமானத்தை இயக்கி கொண்டிருக்கின்ற போது நீங்க தான் பின்னோக்கி போனீங்க, உங்களை தவிர நம்ம கேபின்ல இருக்கக்கூடிய எந்திரத்துக்கு போகக்கூடிய எரிபொருளை ஆஃப் பண்றதுக்கு வேற யாராலும் முடியாது, நீங்க தான் இதை பண்ணிருக்கணும் அப்படின்னு சந்தேகப்பட்டு தான் கிளைவ் குந்தரை பொறுத்த வரைக்கும் 32 வயதான இளைஞர் அவரு சுமித் சபர்வால் கிட்ட கேட்கிறார். அவரு நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறார். இந்த உரையாடல் பற்றி எல்லாம் விலக்கி விட்டு அமெரிக்க ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த எரிபொருள் சுவிட்சை தற்செயலாக வந்து சுமித் சபர்வால் அவர்கள் ஆஃப் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா விமானத்தை இயக்கிய கிளைவ் குந்தரை பொறுத்த வரைக்கும் 1500 மணி நேரம் விமானத்தை இயக்கி இருக்கின்றார். அவருக்கு 32 வயது தான். ஆனா சுமித் சபர்வால் அவர்களை பொறுத்த வரைக்கும் 56 வயசு, 15,000 மணி நேரம் விமானத்தை இயக்கி இருக்கக்கூடியவர், நல்ல அனுபவசாலி. அதனால எரிபொருளை தற்செயலாக ஆஃப் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு திட்டத்தின் அடிப்படையில மட்டும்தான் அவர் ஆஃப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து அமெரிக்க ஆய்வாளர்கள் முடிவுக்கு வருகின்றார்கள். சரி, அவங்க பேசுறத வச்சு இது வரைக்கும் முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா இந்த ரெண்டு விமானிகளை பற்றி சக விமானிகள் இடத்துல விசாரிச்சாதான் உண்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எரிபொருளை யார் ஆஃப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்க ஆய்வாளர்கள் சந்தேகிக்கின்றார்களோ அவரை பற்றி சக விமானியான கபில் கோகல் அவர்கள்கிட்ட விசாரிக்கின்றார்கள். அப்போ சக விமானி கபில் கோகல் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சுமித் சபர்வாலை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளாவே வந்து யார்கிட்டையும் பேசாம இறுகிய முகத்துடன் வந்து தனிமையிலே இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதை கேட்டுக்கிட்டு இன்னும் சில பேர்கிட்ட வந்து சுமித் சபர்வால் பற்றி விசாரிக்கின்றார்கள். அவருடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை எப்படி இருந்தது, விமான நிறுவனத்துக்கு எப்படி வேலைக்கு வந்தாரு அப்படின்னு கொஞ்சம் ஆய்வு நடத்துகின்றார்கள். அப்படி சொல்லுகின்ற போது இந்த சுமித் சபர்வாலுடன் சக விமானிகள் பயிற்சி எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுமித் சபர்வால் அவர்கள் பயிற்சி எடுக்கின்ற பொழுது பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் இல்லாதவராக இருந்தார், திறனற்றவராக இருந்தார், போர் ஆசாமியாக இருந்தார். அதனால அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளால் அடிக்கடி வார்னிங் செய்யப்பட்டவராக இருந்தார் அப்படின்ற தகவலையும் பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். இப்போ கூட பணிபுரிந்தவங்க கிட்ட விசாரித்து விட்டோம். இரண்டாவது பயிற்சி எடுத்தாங்க இல்லையா கூடவே, அவங்க கிட்டையும் விசாரணை செய்து விட்டோம். அடுத்தது சுமித் சபர்வாலை பற்றி வீட்டு அருகே இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு போய் கேட்கணுமா இல்லையா? பிறகு அமெரிக்க அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா சுமித் சபர்வாலுடைய வீட்டு அருகாமையில் வசிக்கக்கூடியவங்க கிட்ட போய் கருத்துக்களை கேட்கறாங்க. அப்பதான் தெரிகிறது இவர் பற்றியான பின்புலம். இவருக்கு 56 வயதாகிறது. அதனால அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெற போகிறோமே, ஓய்வு பெற போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி இருக்கிறாரு. ரெண்டாவது புலம்பியும் தீர்த்து இருக்கிறாரு அப்படின்ற தகவலை பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல வயதான தாய் தந்தை இருந்திருக்கிறாங்க. இவருக்கே 56 வயதுனா அவங்க தாய் தந்தையருக்கு என்ன வயது இருக்கும்? வயதான தாய் தந்தையர் இருக்கின்றார்கள். அவங்க தாயை பொறுத்த வரைக்கும் நோய்வாய்ப்பட்டவங்க. அவங்க திடீரென வந்து பார்த்தீங்கன்னா மரணம் அடைந்து விடுகின்றார்கள். ஸோ தாய் மரணம் அடைந்த பிறகு இந்த சுமித் சபர்வால் அவர்களை பொறுத்த வரைக்கும் மனமுடைந்து விட்டதாக தெரிகிறது. சோகமான மனநிலையில் இருக்கின்றார். இரண்டாவது வயதான தந்தை மட்டும் இருக்கின்றார். தாய் போயிட்டாங்க, இனிமே தந்தையை மட்டுமே நான் கவனித்துக் கொள்ள வேண்டுமே என்ற கவலையில அவர் இருந்திருக்கிறார். இந்த கவலை கூட வந்து பாத்தீங்கன்னா அட ஏண்டா உயிர் வாழணும் அப்படின்ற எண்ணத்தை சுமித் சபர்வால் அவர்களுக்கு தந்திருக்கலாம் அப்படின்னு வீட்டு அருகே இருக்கிறவங்க சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு அதிர்ச்சியான இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுமித் சபர்வால் அவர்களுக்கு மனநிலை பாதிப்பு அடைந்து பல நாள் பணியில இல்லாம சில நாள் வீட்டுல ஓய்வில் இருந்திருக்கிறாரு, மருத்துவமும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ விமானத்தை இயக்கக்கூடிய விஞ்ஞானிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை சரியா இருந்திருக்கணும். ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல, ஏதோ ஒரு அழுத்தத்துல, மன அழுத்தத்துல இவர் இருந்திருக்கிறாரு. இது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்த விமான விபத்து நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அவர் சில விஷயங்களை கையில வச்சிருந்திருக்கின்றார். ஒரு பைய, 2 ஷூ, 2 பேண்ட், 2 சட்டை, இது மட்டுமே கையில வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. வேற எதுவுமே இவரு கையில வச்சில்ல. கூட இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியம், ஒரு விமானி, அதுவும் மூத்த விமானி, ஸோ சர்வீஸ்ல ரொம்ப நாள் இருந்திருக்கின்றார், சேலரி எக்கச்சக்கமா வாங்குறாரு. அப்படி இருக்கக்கூடியவர் எதற்காக ஒரு பைய, 2 ஷூ, 2 பேண்ட், 2 சட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்கிறாரு எப்போதும் கையில அப்படின்னு புரியாத புதிராக இருந்திருக்கிறது பல பேருக்கு. ஆனா அமெரிக்க ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இவருக்கு இனிமே எதுவும் தேவையில்லை, நம்ம தான் வாழ்க்கையை முடிக்க போறோமே, எதற்காக ஆடம்பரமாக வாழ வேண்டும், ஸோ வீடும் வேணாம், செல்வம் வேணாம், சொத்து சுகம் வேணாம். ஸோ பணிக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு ஷூவு இல்லை ரெண்டே ரெண்டு பேண்ட்டு ரெண்டே ரெண்டு ஷர்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கின்றார். அப்படி இல்லையா, இத்தனாம் தேதி நாம விமானத்தை விபத்துக்குள்ளாக்க போறோம், அதற்கு தேவையான ஷூ பேண்ட்டு சட்டை போதும் அப்படின்னு பேக்கில் எடுத்து வைத்துக் கொண்டு மற்றவையெல்லாம் விருப்பம் இல்லாம இருந்திருக்கிறாரு. இதையெல்லாம் வச்சு அமெரிக்க ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த விமான விபத்து சுமித் சபர்வால் அவர்களால் மட்டுமே வந்து நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தீர்க்கமான முடிவுக்கு வருகின்றார்கள். 270 அப்பாவிகளுடைய உயிரை போக்குவதற்கு 15 மணி நேரம் விமானத்தை இயக்கின அனுபவசாலியான குடும்ப கஷ்டமெல்லாம் அனுபவித்த 56 வயதான சுமித் சபர்வால் அவர்கள் தான் என்ஜினுக்கு போகின்ற எரிபொருள் பொத்தான அழுத்தினது காரணமாக எரிபொருள் போகாம என்ஜின் செயலிழந்து விமானம் விபத்துக்குள்ளாச்சு அப்படின்ற முன்முடிவுக்கு அமெரிக்கா விஞ்ஞானிகள் வருகின்றார்கள். ஆனா இந்த விமான விபத்து இவரால தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அமெரிக்க ஆய்வாளர்கள் அறிக்கையை வெளியிடுவாங்க இல்லையா? அந்த அறிக்கையை பார்த்த பிறகு விமான நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அதிகாரிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை, மௌனம் காக்கின்றார்கள். அதாவது முதல் கட்ட அறிக்கையானது வெளியாச்சு. அந்த தருணத்துல அந்த அறிக்கையில இருந்த விஷயம் வெளியான பிறகு விமானிகளுடைய சங்கம் இருக்குது. அந்த சங்கமானது கண்டனத்தை பதிவு செய்தது. நீங்க எப்படி கொண்டு போக பாக்குறீங்க இந்த விமான விபத்தை, விமானிகளால் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விமான விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு நீங்க திருச்சி சொல்ல பாக்குறீங்க. அதனால முழு ரிப்போர்ட் வரட்டும், அதற்கு பிறகு உண்மை என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். விமானிகள் மீது பழி போடாதீங்க. ரெண்டு விமானிகளும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அனுபவசாலிகள். சோ விமானிகளை கொச்சப்படுத்த வேண்டாம். சொந்தம் பந்தம் எல்லாவற்றையும் விட்டுட்டு நீண்ட நேரம் விமானத்திலேயே பறந்து ஒவ்வொரு மக்களுக்கு நாங்க சேவை செய்கின்றோம். சோ எங்களுடைய கண்ணியத்தையும் எங்களுடைய சேவையும் சந்தேகிக்கிறீங்களே, இது கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொன்னாங்க முதல் கட்ட ஆய்வறிக்கையில தகவல் வருகின்ற பொழுது. ஆனா இன்னைக்கு அமெரிக்க ஆய்வாளர்கள் இவ்வளவு விரிவாக ஒரு விஞ்ஞானி மீது பழி போட்டிருக்காங்களோ, இல்ல அந்த விஞ்ஞானியுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார்களோ, இப்ப கண்டனத்தை தெரிவிக்கணுமே, இல்ல விஞ்ஞானிகள் கருத்து சொல்லணுமே. ஆனா யாருமே இந்த தகவலை கேட்ட பிறகு அமைதி காக்கின்றார்கள். இதை வச்சு பார்க்கும்போது சுமித் சபர்வால் அவர்கள் தான் இந்த விமான விபத்துக்கு காரணமா இருப்பாரா? சோ அப்படி இருந்தாருன்னா தன்னுடைய மன இறுக்கத்துக்கும் மன அழுத்தத்துக்கும் 270 பேரை பலி கொண்டுட்டாரே அப்படின்ற எண்ணம் நமக்கு வருகின்ற போது மனசு கனக்கிறது. சோ தான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் தான் இறப்பதுக்காக 270 பேரை கொல்வதற்கும் என்ன நியாயம்? அதனால இது எதனால நடந்தது என்பதை பற்றி 6 மாதம் பொறுத்து இன்னொரு அறிக்கை வரப்போகுது. இன்னைக்கு அமெரிக்க ஆய்வாளர்கள் சொன்னது உண்மையா பொய்யா என்று சொல்லிட்டு அன்னைக்கு வருகின்ற ஆய்வறிக்கையை வச்சு ஒப்பிட்டு நாம பேசுவோம். அது வரைக்கும் நாமளும் சந்தேக கண்ணோடு பார்ப்போம். அமெரிக்காவுடைய ஆய்வறிக்கை சொல்வது மட்டும் உண்மை என்று சொல்லிவிட வேண்டாம். ஸோ அமெரிக்க ஆய்வறிஞர்கள் என்ன சொன்னாங்களோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்குமா? நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.